சென்னையில் செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசிய சீமான், நம்மாழ்வாரின் கனவு என்பது அரசு பள்ளிகளில் எட்டாம் வகுப்பு வரை தேர்வில்லாத தேர்ச்சி. எட்டாம் வகுப்பு முடிக்கும் முன்பே மாணவர்கள் பின்தங்கிவிட்டால் அவர்களுக்கு தோல்வி பயம் வந்துவிடும். கல்வி என்பது சுகமானதாக இருக்க வேண்டும், சுமையாக இருக்கக்கூடாது. இசையமைப்பாளர்கள் இளையராஜா, ஏ ஆர் ரகுமான் போன்றவர்கள் உலக சாதனைகளை படைத்திருக்கின்றனர். அவர்கள் தேர்வில் வாங்கிய மதிப்பெண்கள் என்ன? அறிவை வளர்க்கும் ஒரு கருவிதான் கல்வியை தவிர மனித அறிவுக்கும் மதிப்பெண்களுக்கும் சம்மதமில்லை. ஒரு கொள்கையை முன்வைத்துதான் கட்சி ஆரம்பிக்கிறோம். அதே நேரம் எந்தெந்த கட்சிகளின் கொள்கைகளில் இருந்து மாற்றாக கட்சியை ஆரம்பித்து இருக்கிறோம் என்பது முக்கியம். சாதிவாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி போன்றவைதான் பாமகவின் கொள்கை. அதை முன்னெடுப்பவரோடுதான் கூட்டணி என பாமக அறிவித்திருந்தால் அது அவர்களுக்கு பயனளித்திருக்கும். வன்னியர்களுக்கு பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தால் திமுகவை ஆதரிக்க தயார் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியிருக்கிறார். அவருக்கு நன்றாகவே தெரியும் திமுக அரசு பதினைந்து சதவீதம் இடஒதுக்கீட்டை தராது என, அதனால் அப்படி சொல்லியிருக்கிறார். வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து வாயாவது திறக்கிறாரா? வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பாஜக அரசிடம்தான் கேட்க வேண்டும் என்று அமைச்சர் சிவசங்கர் கூறுகிறார். அப்படியானால் தமிழ்நாட்டில் அருந்ததியர் இஸ்லாமியருக்கு உள் இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது எப்படி? எதற்கெடுத்தாலும் பந்தை திசை மாற்றி போடுகிறது திமுக அரசு. இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை குறித்து கேட்டால் ஆளுநர் கையெழுத்து போடவில்லை என்கிறது. அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்போம் என வாக்குறுதி தந்து ஆட்சிக்கு வந்த திமுக இப்போது அத்தனைக்கும் மத்திய அரசை கை காட்டுகிறது. இதே திமுக தான் மாநில தன்னாட்சி உரிமை பற்றி பேசுகிறது. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை மாநில அரசுகளை மேற்கொள்ளலாம் என உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லிவிட்டது. உச்சநீதிமன்றம் இப்படி கூறிய பின்னரும் மத்திய அரசை கை காட்டுவது ஏன்? இதேபோல் விசிக தலைவர் திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு நடத்தியதால் என்ன பயன்? அதனால் ஏற்பட்ட நன்மை என்ன? எனது தொகுதிக்கு ஆட்சியாளர்கள் எதுவுமே செய்யவில்லை என்று குற்றம் சாட்டுகிறார் தவாக தலைவர் தி வேல்முருகன். இதைதான் நாங்களும் சொல்கிறோம். இன்று தோற்றால் நாளை வெல்லலாம். அதற்கு கூட்டணிக்கு ஏன் போக வேண்டும்? அநீதி என்று தெரிந்தும் அதற்கு துணை நிற்க கூடாது. கட்சி கொள்கையை விட்டுவிட்டு கூட்டணி அமைப்பதால் கொள்கை சமரசம் செய்ய வேண்டியுள்ளது. இதனால் தான் தோற்றாலும் பரவாயில்லை என தனித்தே போட்டியிடுகிறேன். மாற்று அரசியலை விரும்பும் மக்களுக்காக நான் இருப்பேன் என்று கூறினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், பெரியார் நினைவு நாளில் முதல்வர் ஸ்டாலினுக்கு கைத்தடி கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த கைத்தடி உங்களுக்கு இப்போது பயன்படுகிறதா? திராவிடம் என்றால் என்ன என்று எதுவுமே தெரியாமல் கடைசியில் குச்சியை ஊன்றிவிட்டீர்கள். திராவிட தத்துவம் என்றால் என்ன என்று கேட்டால் கைத்தடி கல்யாணம் என சொல்கிறீர்கள். திராவிடர் என்றால் மரபினம் என்கிறீர்கள். ஆனால் திராவிடம் மரபினத்துக்குள் வருகிற தெலுங்கர், கன்னடர், மலையாளிகள் தமிழிலிருந்து சேர்ந்தவர்கள் தானே. அதனால் தமிழியம் என்று சொல்ல வேண்டியது தானே. அதென்ன திராவிடம்? திராவிடம் என்பது எந்த மொழி சொல்? நேற்று வந்த பிச்சைக்கார சொல்லை வைத்துக் கொண்டு பேசுகிறார்கள் திராவிடம் திராவிடம் என்று. கன்னடர்களும் மலையாளிகளும் தெலுங்கர்களும் தங்களை திராவிடர் மரபினம் வழிவந்தவர்கள் என சொல்கிறார்களா? இல்லையே. பிறகு எதற்கு திராவிடம்? உங்களை எல்லாம் விடுதலை படத்தில் வருகிற மாதிரி குத்துவிட்டாதான் சரிவரும் என்று சீமான் கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.